என்னோட அப்பாவுக்கு ஒரு அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு இருக்கேங்க ஐயா.
ஓகே.
அப்பாவுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாவே வந்து மென்டல் ஐ மீன் டிஸார்டர் இருக்குங்க ஐயா. அவருக்கு வந்து ஆகாய பூதம் அதிகமா இருக்கும். சைக்கியாட்ரிக் பேஷண்ட்டு. மருந்து வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸா எடுத்துட்டு தான் இருக்காருங்க ஐயா. இப்ப நான் இந்த சித்த முத்திரை சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து நான் ஆகாய முத்திரை, ஏன்னா ஒரு மருந்து ரொம்ப அதிகமான மருந்து எடுத்துட்டு இருப்பாரு, தூக்கம் வராது. ஸோ தூக்க மாத்திரையும் ஃபுல்லா எடுத்துட்டு ஃபுல்லா மோஸ்ட்லி தூங்கிட்டு தான் இருப்பாங்க. காலையில டென் ஓ கிளாக் தான் எந்திரிப்பாரு. ஆஹ் எந்திரிச்சிட்டு அவரு ரொம்ப அதிகமா ஜாஸ்தி வேற ஒர்க் எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்ப ரிட்டையர் ஆனாட்டாரு. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா இருந்து இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆஹ் அவருக்கு வந்து இந்த ஆகாய முத்திரை வந்து ஜஸ்ட், ஏன்னா ம- மருந்து இப்போ உடனே குறைக்கவும் முடியாது. கொஞ்சம் மருந்து குறைச்சாலும் அவருக்கு ரொம்ப அக்ரெசிவா மென்டல் அஜிடேஷன் ஆயிடும். அவனா ஆகாய முத்திரை ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம், எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் ஆகாய முத்திரை மட்டும் பண்ணலாம்னு டெய்லி கொடுத்துட்டு இருந்தோம். அது வந்து இப்போ ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸா கண்டினியூஸா ஆகாய முத்திரை பண்ணுவாரு. பிளஸ் வந்து ஹார்ட் முத்திரையும் பண்ணுவாரு. ஒரு பேஸ் மேக்கர் வச்சிருக்காரு. சுகர் ரொம்ப ஜாஸ்தி தான் இருக்கும். ஃபார்ட்டி இயர்ஸாவே அவருக்கு சுகர் இருந்தது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் சுகர் இருக்கும். Diabetic, high diabetic. ஆனா மெடிசன் ரொம்ப அதிகமான மெடிசன் தான் எடுத்துட்டு இருந்தாரு. ரீசெண்டா ஒரு ஒன் இயரா இன்சுலினும் எடுத்துட்டு இருந்தாரு. இப்ப அவருக்கு வந்து ஆகாய முத்திரை ஒரு ஃபோர் மந்த்ஸ் பண்ணி பிளஸ் இதய முத்திரை ஃபோர் மந்த்ஸும் பண்ணிட்டு இருந்ததுல ஆஹ் டாக்டர் வந்து இன்சுலின் கண்டிப்பா நிறுத்திடணும்ட்டாங்க. ஏன்னா பிளட் சுகர் ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு. Like one twenty one twenty after மீல்ஸே ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பார்த்தா ஒன் டுவெண்ட்டி தான். பிஃபோர் மீல்ஸ் எப்பவுமே ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்கும் அவருக்கு. காலையில எழுந்த உடனே ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும். அதுவுமே வந்து நார்மல் ஆயிட்டு நைன்டி வந்துருச்சுங்க ஐயா. எப்படின்னே தெரியல. ஆஹ் முத்திரை மட்டும் தான் பண்ணுவாங்க. ஆனா மெடிசன் ஆஸ் யூஷுவல் எடுத்துட்டு இருந்தாரு. இன்சுலினும் போட்டுட்டு இருந்தாரு. இன்சுலின் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க, ஏன்னா ரொம்ப லோ சுகர் ஆக ஆரம்பிச்சிரும் இல்லைன்னா அப்படின்ட்டு. ஆகாய முத்திரை பண்ணதுனால அவரோட மருந்து சாப்பிட்டுமே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாம வார்த்தைகள் வந்துட்டே இருக்கும். ஆஹ் அம்மாவை எப்ப பாரு திட்டிட்டே இருப்பாரு. அந்த இது வந்து இப்ப சுத்தமாவே கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சுங்க ஐயா. ஆஹ் ரொம்ப நார்மலா நடந்துக்கிறாரு. ஆனா மெடிசன் எடுத்துமே அவருக்கு அக்ரெசிவா இருந்தது இப்ப குறைஞ்சிருச்சுங்க ஐயா. அது வந்து ஆகாய முத்திரையோட பெரிய எஃபெக்ட் தான். ஜஸ்ட் பேலன்ஸ் மட்டும் தான் பண்ணுவாரு. அது கூட அவருக்கு அவரா செய்ய தெரியாது. எங்க அம்மா டைமர் போன்னு சொல்லி இந்த நேரத்துல பண்ணிடுங்க, இந்த நேரத்துல முடிச்சிருங்க ஓகே அப்படின்னா டிவி பார்த்துட்டே பண்ணுவாரு. ஏன்னா அவருக்கு வேற வேற ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆஹ் அதனால அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவரை டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் ஒண்ணு டிவி பாப்பாரு, இல்லைன்னா சுவாமி புக்ஸ் ஏதாவது படிப்பாரு. சோ அதுல இருந்து இப்ப நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு தெரிய வந்ததுங்க ஐயா.